மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் 7ஆம் வகுப்பிலிருந்தும் 8ஆம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு 3வது பருவம் சமூக அறிவியலில் புவியியலில் 2வது பாடம் நில வரைபடத்தை கற்றறிதல். இந்த பாடத்திலிருந்து ஒரு 25 மாதிரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 25 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. நில வரைபடத்தை கற்றறிதல் இந்த பாடத்தில் என்னென்ன பாட கருத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நில வரைபடங்கள் அப்படின்னா சுருக்கமாக நம்ம மேப் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இப்போ மேப்பை நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடாது. மேப்பில் என்னென்னலாம் இருக்குது நமக்கு சைடில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நில வரைபடங்களின் வகைகள் அளவைகளின் அடிப்படையில், கருத்தின் அடிப்படையில் இரண்டு வகையிலான நில வரைபடங்கள் இருக்குது. நில வரைபட நூலின் வகைகள், அடுத்தது நில வரைபட கூறுகள், அதில் என்னென்னலாம் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது தான் கூறுகள். முறை குறிகளும் குறியீடுகளும், நில வரைபடத்திற்கும் புவி மாதிரிக்கும் இடையிலான வேறுபாடு, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. சிறிய பாடம் தான். ஒரு 25 மாதிரி வினாக்கள் இருக்குது. இடையிடையே பாட கருத்துக்கள் பற்றியும் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, நில வரைபடங்கள் அளவையின் அடிப்படையில் டேஸ் வகைப்படும். இரண்டு வகைப்படும். இங்கே பாருங்கள், நில வரைபடங்கள் அளவையின் அடிப்படையில் பெரிய அளவை வரைபடம், சிறிய அளவை வரைபடம் அப்படின்னு இரண்டு வகைப்படும். கேள்வி எண் 2, நில வரைபடத்தை வரைந்து உருவாக்குபவர் டேஸ். அவருக்கு பேர் கார்ட்டோகிராஃபர். பொதுவாக அறிவியல் சமூக அறிவியல் அப்படின்னாவே இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி ரொம்ப முக்கியம் NMMS தேர்வை பொறுத்த வரைக்கும். நில வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் என்பது கார்ட்டோகிராஃபி என அழைக்கப்படுகிறது. கார்டே என்பது நில வரைபடம், கிராஃபிக் என்பது வரைதல். நில வரைபடத்தை வரைந்து உருவாக்குபவர் கார்ட்டோகிராஃபர் ஆவார். கேள்வி எண் 3, கிராஃபிக் என்பதன் பொருள் வரைகலை. கேள்வி எண் 4, ஆரம்ப காலங்களில் நில வரைபடம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டது டேஸ். ஈரநிலம், பாப்பிரஸ், விலங்குகளின் தோல் இவை அனைத்துமே பயன்படுத்தப்பட்டது ஆரம்ப காலகட்டங்களில். ஸோ இவை அனைத்தும்.
இதுவும் உங்களுக்கு தெரியுமா பகுதியிலிருந்து தான் இந்த வினா தயாரிச்சிருக்காங்க. ஆரம்ப காலங்களில் காகிதத்தோல், விலங்குகளின் தோல், பாப்பிரஸ் துணிகள், ஈரநிலம் மற்றும் களிமண் பலகைகள் நில வரைபடம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டன. கேள்வி எண் 5, பாப்பிரஸ் என்பது டேஸ். தடித்த காகிதம், திக்னஸாக இருக்கும். கேள்வி எண் 6, கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களின் வரைபடம் டேஸ் ஆகும். காடாஸ்ட்ரல். பெரிய அளவை நில வரைபடம் குறைந்த பரப்பளவிலான இடங்களை குறித்து அதிக விவரங்களை கொடுக்கக்கூடியது பெரிய அளவை நில வரைபடமாகும். ஏனெனில் அவை ஒப்பீட்டளவில் பெரிய பகுதிகளில் வரையப்படுகிறது. எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். நில அளவை படங்கள், அதாவது காடாஸ்ட்ரல் ஆங்கிலத்தில். நில அளவை படங்கள் என்பது கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களின் வரைபடமாகும். அவை நிலம் மற்றும் வீடு, இருப்பிடம், அதாவது சைட்ஸ் குறித்து விளக்குகின்றன. தள வரைபடம் டோப்போகிராபிக்கல் சிறிய பரப்பளவு குறித்து அதிக விவரங்களை தருவனவாகும். இவை இந்தியாவின் நில ஆய்வு மையத்தால் தயாரிக்கப்படுகிறது. இவ்வகை பெரிய அளவை நில வரைபடங்கள் இயற்கை அமைப்புகளான குன்றுகள் மற்றும் பள்ளத்தாக்குகள் குறித்தும், கலாச்சார அமைப்புகளான மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டடங்கள், சாலைகள் மற்றும் கால்வாய்களை குறித்தும் விளக்குகின்றன. அடுத்தது சிறிய அளவை வரைபடங்கள். கண்டங்கள் அல்லது நாடுகள் போன்ற பெரிய அளவிலான பகுதிகளை சிறிய அளவுகளை கொண்டு வரையப்படும் வரைபடம் சிறிய அளவு வரைபடமாகும். இவ்வகை வரைபடம் 1 சென்டிமீட்டர் சமம் 1000 கிலோமீட்டர் ஆகும். அந்த வரைபடத்தில் நம்ம அளந்து பார்க்கும்போது 1 சென்டிமீட்டர் அப்படின்னா ரியலாக அது 1000 கிலோமீட்டரை குறிக்கும். சுவர் வரைபடங்கள், நில வரைபட நூல், இது கவர்மெண்ட்டால் நமக்கு விலையில்லாமல் கொடுக்கப்பட்டுருக்கு இல்லையா? நில வரைபட நூலின் வகைகள்: பள்ளி நில வரைபட நூல், மேம்படுத்தப்பட்ட நில வரைபட நூல், பிராந்திய நில வரைபட நூல், தேசிய நில வரைபட நூல் அப்படின்னு வகைகள் இருக்குது. கேள்வி எண் 7, சிறிய பரப்பளவு குறித்து அதிக விவரங்கள் தருவது தள வரைபடம், டோப்போகிராபிக்கல். கேள்வி எண் 8, தவறான கூற்றை தேர்ந்தெடு. 4 ஆப்ஷனில் 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கூற்றை நம்ம படித்து பார்த்துக்கலாம். முதல் கூற்று, கலாச்சார வரைபடங்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளை காட்டுவதாகும். இந்த கூற்று சரி.
இரண்டாவது கூற்று, இயற்கை அமைப்பு வரைபடங்கள் மண், நிலத்தோற்றம், வடிகால், தாவரங்கள் போன்றவைகளை காட்டுவது ஆகும். இதுவும் கரெக்ட் தான். இயற்கை அமைப்பு வரைபடங்களில் இவற்றை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. மூன்றாவது ஆப்ஷனில் நில வரைபட நூல் என்பது பல வகையான நில வரைபடங்களின் தொகுப்பு புத்தகமாகும். அட்லஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸோ இதுவும் கரெக்டு தான். நான்காவது ஆப்ஷனில் பாருங்கள், சுவர் வரைபடங்கள் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களின் வரைபடமாகும். இது தவறு. நமக்கு கேள்வியில் தவறான கூற்று எது அப்படின்னு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தவறான கூற்று ஆப்ஷன் 4. கேள்வி எண் 9, ஒவ்வொரு நில வரைபடமும் தகவல்களை விவரிக்கும் டேஷ் கொண்டிருக்க வேண்டும். குறிப்புகளை கொண்டிருக்க வேண்டும். கேள்வி எண் 10, கண்டங்கள் அல்லது நாடுகள் போன்ற பெரிய அளவிலான பகுதிகளை டேஷ் கொண்டு வரையப்படும். சிறிய அளவை கொண்டு வரையப்படும். அதாவது 1 சென்டிமீட்டர் சமம் 1000 கிலோமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டு நம்ம வரையணும். கேள்வி எண் 11, நில வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் பிரிவு கார்டோகிராஃபி, ஆப்ஷன் 2. கேள்வி எண் 12, குறுகிய பரப்பளவிலான இடங்களை குறித்து அதிக விவரங்களை தரும் வரைபடம் பெரிய அளவை வரைபடம். கேள்வி எண் 13, நில வரைபடத்தில் இரண்டு இடங்களுக்கிடையே உள்ள தூரத்திற்கும் நிலத்தில் அதே இரண்டு இடங்களுக்கிடையே உள்ள தூரத்திற்கும் உள்ள விகிதம் டேஸ் எனப்படும். அளவை எனப்படும். கேள்வி எண் 14, நாடுகள் குறித்து அதிக விவரங்களை உள்ளடக்கிய வகையில் டேஸ் நில வரைபட நூல் தயாரிக்கப்படுகிறது. தேசிய நில வரைபட நூல். கேள்வி எண் 15, நில வரைபடம் தயாரிக்க முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டவை டேஸ். விலங்குகளின் தோல். அந்த காலத்தில் கடலில் பயணிக்கும்போது கண்டிப்பாக மேப் இல்லாமல் போக மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மேப் விலங்குகளின் தோல் மூலியமாக தான் வரையப்பட்டிருக்கும். நீங்கள் திரைப்படங்களில் கூட பார்த்துருக்கலாம். கேள்வி எண் 16, பின்வருவனவற்றுள் பிரதான சாலையை குறிக்கும் நிறம் டேஸ். சிவப்பு. கேள்வி எண் 17, நில வரைபடத்தில் பயன்படுத்த வேண்டிய முறை குறிகள் மற்றும் குறியீடுகளின் தொகுப்பினை டேஸ் துறையானது தயாரித்துள்ளது. இந்திய நில அளவை துறை. கேள்வி எண் 18, கீழ்கண்டவற்றுள் எது நில வரைபடத்தின் கூறுகள் அல்ல? புவியியல்.
நில வரைபட கூறுகள். ஒரு நில வரைபடம் வரைகிறோம் அப்படின்னா அதில் என்னென்னலாம் இருக்கணும்? தலைப்பு, முதல்ல இந்த மேப் எதை பற்றினது அப்படிங்கிற தலைப்பு இருக்கணும். அடுத்தது திசைகள் இருக்கணும். திசைகள் எப்பயுமே மேலே பார்த்த மாதிரி வடக்கு தான் இருக்கும். அதற்கு ஆப்போசிட்டில் தெற்கு, வலது கை பக்கம் கிழக்கு, இடது கை பக்கம் மேற்காக இருக்கும். அடுத்தது அளவைகள் பற்றி சொல்லியிருக்கணும். ஒரு சென்டிமீட்டர் எத்தனை கிலோமீட்டரை குறிக்குது அப்படிங்கிற அளவைகள், இந்த மாதிரி அளவைகள் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பு இருக்கணும். குறிப்பு என்பது நில வரைபடத்தில் வேறுபட்ட இயற்கை மற்றும் கலாச்சார அம்சங்களை காட்ட பயன்படுத்தப்பட்ட சின்னங்கள் மற்றும் குறியீடுகளை குறித்து விளக்குவதாகும். நில வரைபடத்தில் பயன்படுத்தப்படும் பொதுவான சின்னம் மற்றும் குறியீடுகள் தேசிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவையாகும். அவை மரபு குறியீட்டுகளின் சின்னங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு நில வரைபடம் அதில் பயன்படுத்தப்பட்டுள்ள வண்ணம் மற்றும் சின்னங்களை விளக்கும் குறிப்பினை பெற்றுள்ளன. நில வரைபடத்தில் குடியிருப்புகள், பாலங்கள், தபால் நிலையங்கள், ரயில்வே பாதைகள் மற்றும் காடுகள் போன்றவற்றின் உண்மையான வடிவத்தை காண்பிப்பது கடினம். அவைகளை குறிப்பிட்ட சில வண்ணங்கள், சின்னங்கள் அல்லது எழுத்துக்களால் சித்தரிக்கப்பட்டு காட்டப்படுகின்றன. பாருங்க, இதுதான் மேப். இப்போ எந்தெந்த நிறம் எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு வினாவில் கேட்கப்படலாம். ஆகவே இந்த அட்டவணை ரொம்ப முக்கியம். ஒயிட் கலர் பயன்படுத்தியிருக்காங்கன்னா அந்த இடத்துல பனி இருக்கிறத சொல்கிறாங்க. அதாவது இமயமலை அந்த மாதிரி இடத்தையெல்லாம் காட்டும்போது ஒயிட் கலரில் காட்டுவாங்க. மஞ்சள் விவசாயம் செழித்து விளங்கக்கூடிய பகுதிகளை காட்டியிருப்பாங்க. காடுகளை காட்டும்போது பச்சை நிறத்தில் காட்டியிருப்பாங்க. நீர்நிலைகள், அதாவது பெருங்கடல், கடல், ஆறுகளை காட்டும்போது நீல நிறத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. மலை, குன்று மற்றும் சம உயரக்கோடு அதை பழுப்பு நிறத்திலும், சிவப்பு கலர் அப்படின்னா குடியிருப்பு சாலைகள், பிரதான சாலைகள், அதை வந்து சிவப்பு கலரில் தான் மேப்பில் வரைஞ்சி காட்டியிருப்பாங்க. ரயில் பாதைகளை குறிப்பிடும்போது கருப்பு கலர் பயன்படுத்தியிருப்பாங்க. பாருங்கள், இதுதான் அந்த குறியீடுகள். நீங்கள் மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பிரதான சாலை சிவப்பு கலர் கோடு பாருங்கள். சிறிய சாலை, பாலம், ரயில்வே ஸ்டேஷன் இருந்ததுன்னா அந்த இடத்துல RS அப்படின்னு மட்டும் போட்டிருப்பாங்க. அகல ரயில் பாதை, குறுகிய ரயில் பாதை, ஆறு, கால்வாய், அணைக்கட்டு, ஏரி, ஈரநிலம், மலை, எரிமலை, புல் மற்றும் புதர், காடு, நாட்டின் தலைநகரம் அப்படின்னா ஒரு ரெட் கலர் புள்ளி வச்சுட்டு அதை சுற்றி கட்டம் கட்டியிருப்பாங்க. உள் நிர்வாக தலைநகரம், அதாவது மாநில தலைநகரம் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும். கோவில், போஸ்ட் ஆஃபீஸ், தந்தி அலுவலகம், காவல் நிலையம், கோட்டை, இப்படி தான் அந்த மாதிரி குறியீடுகள் குறிக்கப்பட்டிருக்கும். கேள்வி எண் 19, உலகம் முழுவதும் புவியியல் பகுதிகளை பற்றி அதிகப்படியான தகவல்களை வழங்கும் வலைதள சேவை பகுதி மின்னணு வரைபடம். கேள்வி எண் 20, பொருத்துக. காலநிலை நில வரைபடம்.
ஒப்பு ஈரப்பதம். அரசியல் நில வரைபடம். மாநிலம். இந்தியாவில் உள்ள மாநிலங்கள், மாநிலங்களின் பெயர்கள், எல்லைகள் பற்றி குறிப்பிடும் அந்த வரைபடம் அரசியல் நில வரைபடம். சரிங்களா? போக்குவரத்து நில வரைபடம், அதில் என்ன குறிச்சிருப்பாங்க அப்படின்னா துறைமுகம், என்னென்ன வகையான போக்குவரத்து, அதாவது சாலைகள், வானூர்திகளின் பாதைகள், ரயில் பாதைகள் மற்றும் துறைமுகம், கடல்வழி பாதைகள் பற்றி நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரி. நிலத்தோற்ற வரைபடம் மலைகள். சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 21. ஒரு நாட்டின் மாநிலம் அல்லது மாவட்ட நிர்வாக பிரிவுகளை காட்டும் வரைபடம் அரசியல் நில வரைபடம். சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 22. பொறுத்துக. நில வரைபடத்தில் எது எதுக்கெல்லாம் நம்ம எந்த நிறங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத சரியாக நம்ம மேட்ச் பண்ணணும். விவசாயம். விவசாயம் மஞ்சள் நிறத்தை நம்ம பயன்படுத்துவோம். சம உயரக்கோடு பழுப்பு நிறம். பனி வெள்ளை நிறம். குடியிருப்பு சிவப்பு நிறம். குடியிருப்புக்கும் சாலைகளுக்கும் சிவப்பு நிறத்தை நம்ம பயன்படுத்துவோம். சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 23. தாதுக்கள், தொழிற்சாலை அமைவிடங்கள், வாணிப வழிகள் மற்றும் பொருள்களை எடுத்து செல்லும் வழிகளை பற்றி டேஸ் நில வரைபடம் விளக்குகிறது. பொருளாதார நில வரைபடம், ஆப்ஷன் 4. கேள்வி எண் 24. தவறான இணையை கண்டுபிடி. கருப்பு. கருப்பு கலர் எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்? ரயில் பாதை குறிப்பிடுறதுக்கு இது கரெக்டு தான். சிவப்பு சாலை கரெக்டு. குளம் பச்சை கலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் சரி. பள்ளி நீல நிறம், இதுதான் தவறு. கடல், பெருங்கடல், குளம் இந்த மாதிரி நீர்நிலைகளை சொல்கிறதுக்கு தான் நம்ம நீலம் அப்படின்ற வண்ணத்தை பயன்படுத்துவோம். பள்ளிக்குன்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. கேள்வி எண் 25. தவறான கூற்றை கண்டறிக. 4 ஆப்ஷன் இருக்குது. நில வரைபடம் ஓர் இருபரிமாண அமைப்பு ஆகும். கரெக்டு. புவி மாதிரியினால் ஒரு இடத்தின் அதிகப்படியான தகவல்களை தர இயலும். தவறு. புவி மாதிரியினால் அதிகப்படியான தகவல் தர முடியாது. நில வரைபடத்தினால் அதிகப்படியான தகவல்களை தர இயலும். ஆப்ஷன் 3 பாருங்கள். நில வரைபட நூலின் வரைபடங்கள் சிறிய அளவையில் வரையப்படுகின்றன. இது கரெக்டு. நாலாவது ஆப்ஷனில் ஒரு வரைபடத்தில் வலது கைப்பக்கம் உள்ள திசை கிழக்கு ஆகும். இதுவும் கரெக்டு தான். ஆகவே தவறான கூற்று ஆப்ஷன் 2 மட்டுமே.
அவ்வளோதான். நில வரைபடத்தை கற்றறிதல் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த 25 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி நாம் பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you.